ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வாய்க்கு உணர்த்தியா மொச்சக்கொட்டை காரக்குழம்பு தான் பார்க்க போறேங்க. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. இட்லி தோசைக்கும் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்குங்க. வாய்க்கு உணர்த்தியா ஏதாவது சாப்பிடணும்னா இந்த மாதிரி மொச்சக்கொட்டை காரக்குழம்பை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்போ டேஸ்டியான இந்த மொச்சக்கொட்டை காரக்குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு வெள்ளை மொச்சக்கொட்டையை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. நான் வந்து காஞ்ச மொச்சை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்ச மொச்சை பயிரை குக்கருக்கு மாத்திக்கலாங்க. மொச்சக்கொட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு 5ல இருந்து 6 விசில் விட்டு இறக்கிக்கலாம். மொச்சக்கொட்டை நல்லா சாஃப்டா வெந்து வந்துரும். மொச்சக்கொட்டை வெந்து வரக்குள்ள குழம்புக்கு மசாலா அரைச்சுக்கலாங்க. கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இதோடவே அரை இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பொடி சேர்த்துட்டு மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். அரை கப் அளவு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப தேங்காய் சேர்த்து ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற மசாலா எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, நம்மளோட குழம்புக்கு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் குழம்பு நல்லா டேஸ்டாவும் திக்காவும் கிடைக்கும். இருக்கட்டும். நம்ம வேக போட்டிருந்த மொச்சையையும் நான் ஒரு 6 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. பாருங்க, மொச்சக்கொட்டை நல்லா சாஃப்டா வந்திருக்கு. அந்த எக்ஸஸா இருக்கிற தண்ணி எதுவும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், நம்ம குழம்புக்கு ஊத்திக்கலாம். இருக்கட்டும். இப்ப அதே கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே அரை கை அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளியை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 3 கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் தோல் எடுக்காம அப்படியே சேர்த்திருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப காயெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 2 செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃபிளேம்ல ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. புளி தண்ணியோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, இப்ப நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. புளி தண்ணியோட பச்சை வாசமும் போயிருக்கும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மொச்சப்பயிர் வேக வச்ச தண்ணியவே மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா அலசிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச மொச்சையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்திருக்கோம், காயெல்லாம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்திருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 15 நிமிஷம் விட்டுருவோங்க. குழம்பு நல்லா மீடியம் ஃபிளேம்லயே கொதிச்சுதுன்னா உப்பு காரம் எல்லாம் காயில இறங்கி நல்லா சாப்பிட டேஸ்டா இருக்கும். பாருங்க, நான் ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃபிளேம்லயே வச்சிருந்தேன். இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு கடைசியா அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பரா தயாராயிடுச்சுங்க. சாதத்தோட ஊத்தி சாப்பிடவும் தோசை இட்லிக்கும் அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். நல்லா வாய்க்கு உணர்த்தியா இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். இதே போல நீங்களும் மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.